நடத்தினார். நாடும் தேவை, இஸ்லாமும் தேவை. நாட்டுக்காக இஸ்லாத்துட்டு கொடுக்கிறதல்ல. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போல பிரித்தானிய ஆட்சியில நாட்டினுடைய சுயாதீனத்தை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி 7 முஸ்லிம் தலைவர்கள் போராடினாங்க. பிரித்தானிய கவர்மெண்ட் என்ன செஞ்சா, இந்த 7 பேரும் தேச துரோகிகள் என்று சீல் குத்தினாங்க. 7 பேரும் எங்கட முஸ்லிம்கள். மீரா ஹுசைன் அபுபக்கர், ஹுசைன் லப்ப, உஸ்மான் லப்ப, அபுபக்கர் ஈசா முஹாந்திரம், பீர் முஹம்மது, அனீஸ் லப்ப, ஷேக் தாவூத் என்று சொல்லக்கூடிய முக்கியமான 7 முஸ்லிம்கள் சுதந்திரத்துக்காக வேண்டி போராடி 1804 ஜூன் 4ஆம் திகதி இவர்கள் தேச துரோகிகள் என்று பிரித்தானிய அரசாங்கத்தால் சீல் குத்தப்பட்ட 7 பேரும் எங்கட இஸ்லாமிய தலைவர்கள் நாட்டுக்காக வேண்டி போராடினார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இவ்வளோத்தையும் சொல்லிட்டு சொல்ல வார சாரம்சம் என்னண்டா, எப்பயும் நாங்க எங்கட நாட்டுப்பற்று எங்களுக்கு இருக்கணும். நாங்க முஸ்லிம்கள் தான், அதுக்காக வேண்டி பிறந்த நாட்டை விட்டு கொடுக்க இயலாம். ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு அன்ஹு, யமானி என்று சேர்க்கப்பட்டது யமன் தேசத்தை சேர்ந்தவர். சல்மான் அல் பாரிசி, பாரிஸ் நாட்டை சேர்ந்த சல்மான் பின்னால தான் பிறந்த நாட்டை தான் சேர்த்து கொண்டாங்க. மதீனாக்கு வந்த பிறகு சல்மானுல் மதீனி என்று வைக்கல, சல்மானுல் பாரிசி பாரிசி தான், ஹுதைஃபத்துல் யமானி யமானி தான் ரலியல்லாஹு அன்ஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு எங்கட சுதந்திர தினம் நாளைய நாள் நாங்க முன்னோக்குறோம். இது எங்கட தேசிய கொடி, எங்கட நாட்டுக்கொடி, எங்கட தாய் நாட்டுக்கொடி. இதை நாங்க மதிக்கணும். ஒரு இஸ்லாமியன் என்ற ரீதியிலையும் எங்களுக்கு இஸ்லாம் சொல்லித்தாரது, இதை நாங்க மதிக்கணும் நாங்க. அதே போல எங்கட தேசிய கீதங்கள் அன்புக்குரியவர்களே, இது அவனுக்கு சொந்தமானதல்ல, இந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் சொந்தமானது. தேசிய கீதம் போற நேரம் அந்த பெரும்பான்மை இனத்தவர்கள் வாய்மூடி சத்தம் போடாம நேரம் நிக்க, நாங்க என்னமோ மூணாவது ஆள் மாதிரி நீ செய்யற திசை எனக்கு எந்த வேலை பெருசுண்டு எங்கட வேலையை பார்த்துட்டு போறது ஒரு உண்மையான நாட்டு பற்றுள்ளவன் அழகல்ல, அகலாக்கல்ல. எங்கட பெண்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்க ஹாஸ்பிட்டல் போறீங்க, ஹாஸ்பிட்டல்ல போடுறான் இந்த தேசிய கீதத்தை, நீங்க அபாயாவோட சல்வாரோட நீங்க போன் பேசிக்கொண்டு உங்களோட போனை நோண்டி கொண்டு உங்களோட பிள்ளைய தூக்கி கொண்டு திரியாதீங்க. எல்லா மக்களும் சைலண்டா இருக்கிறாங்க. இது இலங்கையில பிறந்த ஒவ்வொருத்தரும் ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டிய ஒன்று தான் எங்கட நாட்டுடைய தேசிய கீதம்.
எங்கட நாட்டுடைய தேசிய கீதம். என்னென்று சொல்றேன், குறிப்பாக வாலிபர்கள் மனசுல பதிவு செஞ்சு கொள்ளுங்க. எங்கட நாட்டுடைய வளத்தை நாங்க பாவிக்கிறோம். எங்களுக்கு ஒரு அவசரத்துக்கு ஆம்புலன்ஸ் வருவதெண்டா எங்கட நாட்டு ஆம்புலன்ஸ் தான் வருவது. போஸ்ட் ஆபீஸ் எங்கட நாட்டு போஸ்ட் ஆபீஸ், பேங்க் எங்கட நாட்டு பேங்க், ஹாஸ்பிட்டல் எங்கட நாட்டு ஹாஸ்பிட்டல். ஒரு அவசரத்துக்கு பஸ்ல ஏறுறோம், எங்கட ஸ்ரீலங்கா எங்கட நாட்டு பஸ்ல ஏறுறோம், எங்கட நாட்டு வளங்களை பாவிக்கிறோம். பாவிச்சுட்டு இந்த கொழும்புல ஸ்ரீலங்கா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்ச் நடக்கிற நேரம் பாகிஸ்தானுடைய கொடிய சொக்கையில அடிச்சுட்டு பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று கத்தினா தேசப்பற்று உள்ள எவனாலையும் பொறுக்க முடியாது. எங்கட நாட்டுல இன்னைக்கு பிரச்சனை வந்திருக்குதுண்டா ஏதோ நாங்க செஞ்ச சின்ன சின்ன பிள்ளைகள் முழுக்க முழுக்க பாவிக்கிறது ஸ்ரீலங்காவுடைய சொத்தை பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று பச்சை கொடி அடிச்சுட்டு போனா அது அந்நியவன் அல்ல, நாட்டு பற்று உள்ள ஸ்ரீலங்காவுல பிறந்த நாட்டு பற்று உள்ள எவனாலையும் சகிக்க முடியாத உண்டு. எனவே அன்புக்குரியவர்களே, இது போல சில சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு எதிராக கிளம்பி இருக்கிறது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அவன் முஸ்லிம் தான், பாகிஸ்தான் டீம்ல விளையாடுறவன் முஸ்லிம் தான், அது வேற. ஈமானிய உணர்வு இருக்குதா, உள்ளுக்குள்ளு அடக்கிக் கொள்ளுங்க. அது வெத்தினா வெடில் போடுறது, ரஃபின்யா போடுறது, இது ஒரு முஸ்லிமுடைய பண்பல்ல. முழு சமுதாயத்தையும் குழி தோண்டி புதைக்கிறதுக்கு சமன். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றானே, வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன்னாஸ ஜமீஆ. ஒருத்தனை வாழ வச்சவன் முழு சமுதாயத்தையும் வாழ வச்சவன் போல, ஒருத்தரை கொலை செஞ்சவன் முழு சமுதாயத்தையும் கொலை செஞ்சவன் போல. எனவே அன்புக்குரியவர்களே, சமுதாயத்தை காட்டி கொடுக்காதீங்க. தேசப்பற்றுள்ளவர்கள் தான் இஸ்லாமியர்கள் என்றத நாங்க எங்கட அன்றாட செயற்பாடுகள் மூலமாக நாங்க அவங்களுக்கு காட்டணும். எங்கட நாட்டு சூழலை பாதுகாக்கிறதுக்கு இஜிப்ட்ல இருந்து பாகிஸ்தான்ல இருந்து யாரும் வார இல்லை. எங்கட நாட்டு சூழல், எங்கட நாட்டு வளத்தை நாங்க தான் பாதுகாக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு முனிசிபல் எங்கட குப்பை அள்ளுறாங்களே, குப்பை அள்ளுறதுல பெரும்பாலானவங்க யாரு இருக்கிறாங்க? முஸ்லிம்கள் குறவு. பெரும்பாலான குப்பை அள்ளுறவங்க பெரும்பாலானவர்கள் யாருந்தா அந்நிய பெரும்பான்மை சமூகத்தினர்கள். எங்கட வீட்டு குப்பையும் அள்ளுறாங்க. எங்கட வீட்டு குப்பையும் அள்ளுறதுக்கும் சேர்த்து தான் கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குது. அவன் சம்பளத்துக்கு தான் வேலை செய்யறான். ஓகே, இதுக்காக வேண்டி நாங்க சுயநலவாதிகளாக நாங்க எப்படி வேண்டாலும் குப்பையை அள்ளிக்கோ என்று ரோட்ல வீசுற பழக்கம் நிறைய எங்கட உம்மத்திட்ட இருக்கிற. ஏனென்றா சில அந்நிய மக்கள் வாழ்ற ஏரியாவுக்கு போயிட்டு பார்த்தா குப்பைகளை கூட்டி ஒரு ஆணில கொழுகி வச்சிருப்பாங்க பெரும்பாலான ஏரியாக்கள், நாய் இழுக்காம. இப்ப எங்கடவங்க கார்ல கதவை திறந்து சுபகுக்கு பள்ளிக்கு போற நேரம் மொல்ல காரை ஸ்லோ பண்ணி வேற ஸ்லோ பண்ணி அப்படி ஊத்தவேக தள்ளுட்டுறது ரோட்ல நாய் வந்து எல்லாத்தையும் இழுத்து குப்பையாக்கி திருப்ப திருப்ப அந்த அந்நிய மாற்று மதத்தவன் வந்து அதை ஒவ்வொன்றா எடுத்து, அவனும் ஒரு மனுஷன், அவன் கையால அந்த குப்பையெல்லாம் அள்ளி அவன் வீசுறான் என்றா இஸ்லாமியர்களை பற்றி நிச்சயம் நிச்சயம் ஒரு ரெட் மார்க் இருக்கும். இவங்க சுயநலவாதிகள், நாட்டை நாசமாக்க வந்திருக்கிறாங்க, நாங்க கஷ்டப்பட்டு துப்புரவு செய்யறோம், இவன் நாசமாக்குறான் என்று ஒரு ரெட் மார்க் தான் விழும். அதே போல வெஹிக்கல்ல பஸ்ல போற நாங்க கடலை திண்ட பெக்கெட் டிப்பு டிப் பெக்கெட் எல்லாம் நாங்க ஜன்னல் வழியா லேசிக்கு வீசுறது, அதை பாதிக்கப்பட்டது எங்கட நாடு, எங்கட சூழல். இதை பார்க்கிற நாட்டு பற்றுள்ள எவனா இருந்தாலும் அது நாங்க எந்த சூரத்துல போனாலும் ஏசுவான், இவனுக்கு நாட்டுடைய அக்கறை இல்லை, நாட்டுடைய பற்று இல்லை. அன்புக்குரியவர்களே, எங்கட நாட்டு பற்று எங்களுக்கு இருக்கணும். எங்கட நாட்டு சூழலை பாதுகாக்கிறதுக்கு இன்னொரு போர்சஸ் வார் இல்லை, நாங்க தான் அதை பாதுகாக்கணும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்க இன்றைக்கு சில பேர் சொல்றாங்க, இந்த முஸ்லிம்களுக்கு எப்படி நடந்து கொள்ளணும் என்று தெரியாது, எப்படி பிஹேவ் பண்ணணும் என்று தெரியாது. சில சலுகைகளை நாங்க தான் இழந்து கொள்றோம். கட்டுநாயக்க ஏர்போர்ட்ல போயிட்டு பாருங்க, இதுக்கு முந்தி பாத்ரூம்ல எல்லா டாய்லெட்லையும் இந்த ஷவர் டப் வச்சிருந்தாங்க, இந்த முறை போனா எல்லா டாய்லெட்லையும் வாட்டர் லைனை கட் பண்ணிட்டு ஒரே ஒரு டாய்லெட்ல மட்டும் ஷவர் டப் வச்சிருக்கிறான். கேட்டா அந்த அங்க வேலை செய்யற அந்நிய மதத்தவன் சொல்றான், ஏன் தெரியுமா கட் பண்ணின, முஸ்லிம்கள் வாராங்க, ஒன்றுக்கு ரெண்டுக்கு போயிட்டு சுத்தம் செய்யறாங்க, செஞ்சுட்டு அவங்களோட லேசிக்கு ஷவர் டப்ப பிரஸ் பண்ணி அங்கனக்கே காலை கழுவிட்டு வராங்க, தண்ணியெல்லாம் கூடி நாசமா போயிட்டு இருக்குது. எனவே இதை கண்ட்ரோல் பண்ண ஏலா, எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம், என்ன ஒன்றுதான் இருக்குது என்று பேசிக் கொண்டிருக்கிற நேரமே எங்கட உம்மத்துல ஒன்று அங்கனைக்கு போயிட்டு காலை கழுவுது அங்கனைக்கு. அன்புக்கு எப்படி நடந்து கொள்ளணும் என்றதை எங்கட சின்ன பிள்ளைகளுக்கு நாங்க படிச்சு கொடுக்கணும். வாப்பா இது ஜன்னலுக்கு வெளியே வீச சரியில்லை, எங்கட சூழல் பாதுகாக்கப்படும். இன்றைக்கு டெங்கு அடையாளப்படுத்தப்பட்ட ஏரியாக்கள், அண்டர்லைன் பண்ணப்பட்ட ஏரியாக்கள் அதிகமான முஸ்லிம் ஏரியாக்கள். அப்ப என்ன நினைப்பான், இவங்களுக்கு நாட்டுடைய அக்கறை இல்லை, இவங்களுக்கு சமூகத்துடைய அக்கறை இல்லை, எவன் நோயாளியாவினாலும் பரவாயில்ல, இவன் வீட்டு சூழலை பார்த்தா நாசமா போயிட்டு இருக்குது. அன்புக்குரியவர்களே, இது அந்நியவன் ஏச தேவை இல்லை, நாட்டு பற்று உள்ள எவனாலையும் இதை சகிச்சு கொள்ள முடியாது. இதே போல ஒன்று ரெண்டு விஷயத்தை தொட்டு காட்டி முடிச்சுக் கொள்றேன். நாங்க பேங்குக்கு போறோம், நாங்க ஃபுட் சிட்டி போறோம், நாங்க போலீஸுக்கு போறோம், எங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், நாங்க கிளினிக் போறோம், எல்லாரும் எனக்கு அரை மணி நேரம் கியூல நின்று கொண்டிருக்கிறாங்க. எங்கிட்ட சில பேர் செய்யற பிழைகள் இருக்குது. என்னமோ எங்களுக்கு தெரிஞ்சவன் இருக்கிறான் என்றதுனால எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணி முன்னுக்கு போயிட்டு எங்கட வேலையை சாதிச்சு கொண்டு வார நேரம் லைன்ல இருக்கிற அத்தனை பேரும் தூஷணத்தால ஏசுறாங்க. என்ன தெரியுமா, இவர்கள் சுயநலவாதிகள், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்றதுனால என்ன வந்திருப்போம்? அன்புக்குரியவர்கள், இப்படியான பிழைகள் எங்கட சமுதாயத்துல தொடர்ந்தும் நடக்குது. எங்கட முஸ்லிம்களுக்கு சில செல்வாக்கு இருக்குது, போலீஸ்ல ஆள் இருக்கிற, பேங்க்கு கால் பண்ண அங்க ஆள் இருக்கிற, எல்லா இடத்துலயும் ஆட்கள் இருக்கிற. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, என்ன சொல்ல வாரேன் என்றா, இந்த செல்வாக்க சுயநலத்துக்காக வேண்டி பயன்படுத்தவானம். எங்க தம்பி டிராபிக்ல மாட்டுப்பட்டதுக்காக வேண்டி ஓஐசிக்கு கால் பண்ண வானம். இதை ஒரு சமூகத்துடைய தேவைக்காக வேண்டி நாங்க பாவிக்கணும். நாட்டுடைய சட்டங்களை மதிக்கணும். ஓவர் ஸ்பீட் போயிட்டு பிடிப்பட்டதோட கையில 500 ரூபாயை பொத்திட்டு வரும். அதை எடுத்தவனும் என்ன தெரியுமா சொல்லுவான், இவங்க இப்படித்தான், இவங்களுக்கு சல்லி இருக்குது, வேண்டியதை செய்வாங்க, இவங்களுக்கு கணக்கு இல்லை, அடுத்தவங்க உசிரப்பாத்து இவங்களுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை. எனவே அன்புக்குரியவர்களே, விளப்பம் இல்லாம நடக்கிறவங்க முஸ்லிம்கள். எங்கட நாட்டுல நாட்டுக்காக வேண்டி வாழ்ந்தவர்கள், நாட்டுடைய சுதந்திரத்துக்காக வேண்டி குரல் கொடுத்த மக்கள் என்றத எங்கட வாழ்க்கை. இப்ப நாங்க பயான் வச்சு சொல்லலாம் அவங்களுக்கு, எங்கட நடைமுறை வாழ்க்கையில பார்த்துத்தான் அவங்க விளங்கணுமா. முஸ்லிம்களும் நாட்டுப்பற்றோட இருக்கிறாங்க. எங்க தேசிய கீதம் போனாலும் எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சுட்டு சப்சு பெண்டு இருக்கிறாங்க. எங்கட நடைமுறையில விளங்கணும். இன்னும் சில இடங்கள்ல எங்கட லேசிக்கு நாங்க பேக் ஹவுஸுக்கு போறதுக்கு ரோட்டோரத்துல டக்குன்னு பாக் பண்ணிட்டு டக்குன்னு வாங்கிட்டு வார, நாங்க போற டக்குன்னு வாங்கிட்டு வரத்தான் பின்னால வாரவன் ஹோன் அடிச்சுட்டு இருப்பான். சில நேரம் நடு ரோட்ல நிப்பாட்டி வச்சு பேசிக் கொண்டிருக்கிற என்னமோ எங்கட சொந்த ரோடு மாதிரி. அன்புக்குரிய சின்ன சின்ன பிள்ளைகள் தான் இன்றைக்கு பெரிய பிரச்சனைகளாக வந்திருக்கிறது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, கொஞ்சம் நாங்க டீசெண்டா எப்படி நடந்து கொள்ளணும். அந்நிய நாட்டுல வாழ்றோம், நாங்க பெரும்பான்மை அல்ல, நாங்க சிறுபான்மையினராக இந்த நாட்டுல நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நாட்டுல நாங்க எப்படி வாழணும்? நாங்க ஒரு ஓபிடியில இருக்கிற நேரம், பஸ்ல இருக்கிற நேரம், எங்கட அபாய போட்ட உமாவை கண்டா மட்டும் எலும்பி சீட் கொடுக்கிறது, பார்க்கிறவன் அத்தனை பேருக்கு உள்ளத்துல பத்தும். இவங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு மட்டும்தான் செய்வாங்க, எங்களுக்கு செய்ய மாட்டாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த துவேஷத்தை எங்கட சிலர்கள், எங்கட ஒத்தர் ரெண்டு பேர் செய்யற பிழைத்தான் இந்த அளவுக்கு துவேஷத்தை உண்டு பண்ணி இருக்குது என்றதுல சந்தேகம் இல்லை. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, கொஞ்சம் நாங்க எங்கட நாட்டுல நாங்க எப்படி நடந்து கொள்ளணும் என்ற விதத்தை எங்கட பெண்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. வெளியில போறாங்க, ஹாஸ்பிட்டல் பேங்க் வழிய போறாங்க, எப்படி நடந்து கொள்ளணும். சின்ன பிள்ளைக்கும் சின்ன வயசுல இருந்தே நாங்க சொல்லிக் கொடுக்கணும் எந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ளணும். அந்நிய நாட்டில் நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே நேரம் ஒரு அந்நியவன்ற வெஹிக்கல் முன்னால வந்து என்னமோ முன்ன பின்னாவிட்டா அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்கட சில பேருக்கு வாயை திறந்தா வார வார்த்தை தெரியாது.
கண்ட்ரோல் இல்லாம ஒரு அந்நியவன் பிழை செஞ்சுட்டான், தாராள மனசோட சிரிச்ச முகத்தோட தெரிஞ்சு யாரும் பிழை செய்யறதில்லை. பிழைக்கு சொல்ற தவறு இல்லை, தவறு செஞ்சாதான் தவறு, வேறு செஞ்சா அதுக்கு பேர் தவறு இல்லை. செஞ்சுட்டான் ஏதோ மன்னிக்கும் மனப்பான்மை, என்னமோ ஏண்டூட்டில் அவன் வேலை செய்யற மாதிரி அவனோட கடிச்சு கொண்டு சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறதல்ல. பெரும் தன்மை, விட்டு கொடுப்பு, புரிந்துணர்வு, மன்னிக்கும் மனப்பான்மையோட நாங்க வாழ்ந்துட்டு போகணும். ஒரு ஆபீஸுக்கு போனாலும் அவன் சம்பளத்துக்கு வேலை செய்யறவரு எங்களுக்கு எங்கட வேலையை செஞ்சு தந்தா சிரிச்ச முகத்தோட thanks பண்ணிட்டு வாரது ஒரு நல்ல பழக்கம். இஸ்லாமியர்களை பத்தி ஒரு நல்ல எண்ணம் உண்டாகும். ஒரு அந்நிய மாற்று மதத்தவர் கேட்கிறாரு, ஏன் முஸ்லிம்கள் எங்களை பார்த்தா சிரிக்கிறீர்கள்? அன்புக்குரியவர்களே, ஸ்கூல்லையும் நாம சொல்லிக் கொடுக்கிறோம். எனவே எங்கட நாட்டுக்காக வேண்டி, எங்கட நாட்டுக்காக வேண்டி, எங்கட நாட்டுடைய வளங்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி, எங்கட நாட்டுடைய சட்டங்களை மதிச்சு, எங்கட நாட்டுடைய சுதந்திர கொடி, எங்கட நாட்டுடைய தேசிய கொடி, தேசிய கீதம், நாட்டுடைய வளம் எல்லாம் இது அந்நியவனுக்கு சொந்தமானதல்ல. சிங்களவர்கள், முஸ்லிம்கள், தமிழர்கள், கிறிஸ்தவர்கள் என்று அத்தனை பேருக்கும் சொந்தமானது தான் இந்த இலங்கை நாடு. எனவே இந்த இலங்கை நாட்டுடைய வளங்களை பாதுகாக்கிறது ஒரு இலங்கை நாட்டவன் என்ற ரீதியிலையும் சரி, ஒரு இஸ்லாமியன் என்ற ரீதியிலையும் சரி, இந்த நாட்டினுடைய வளத்தை பாதுகாக்கிறது தான் எங்களோட கடமை. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அந்நிய நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே எந்த எந்த இடங்கள் எப்படி எப்படி பிஹேவ் பண்ணணும் என்றதை நாங்களும் விளங்குவோம். அதே நேரம் எங்கட செயற்பாடுகள் மூலமாக, எங்கட அஹ்லாக்குகள் மூலமாக அந்நிய மாற்று மதத்தவர்கள் விளங்கணும். எங்களை விடவும் முஸ்லிம்கள் தேசப்பற்று உடையவர்கள், எங்களை விடவும் முஸ்லிம்கள் இந்த தேசிய கொடிக்கும் தேசிய கீதத்துக்கும் இந்த இலங்கை நாட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் முஸ்லிம்கள் என்ற பிக்சரை நாங்க மாற்றினாத்தன் எங்கட நாட்டுல எங்களுக்கு எதிராக வளர்ந்திருக்கக்கூடிய சக்திகள் அழியணும் என்றா நாங்க இந்த வேலையை செய்யணும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. நம்